சென்னை மாதவரம் பகுதியில் அமைந்துள்ள அகர்சன் கல்லூரியில் 25ஆம் ஆண்டு விழா மாணவ மாணவிகளுக்கு இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. சென்னை மாதவரம் பகுதியில் அகர்சன் தனியார் கல்லூரி அமைந்துள்ளது. இந்த கல்லூரியின் 25ஆம் ஆண்டு விழா இன்று கொண்டாடப்படும் நிலையில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு அகர்வால் கண் சிகிச்சை மருத்துவமனை மற்றும் அகர்சன் கல்லூரி இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தியது. இந்த பரிசோதனை முகாமில் கல்லூரியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து பயன்பெற்றனர். கண் சிகிச்சையில் கண் குறைபாடு உள்ளவர்களுக்கு இலவச கண்ணாடிகள் மற்றும் நவீன சிகிச்சை முறையில் கண் பார்வை குறைபாடுகளை சரி செய்வது குறித்து விழிப்புணர்வும் அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கண் சிகிச்சை சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண் சிகிச்சை மருத்துவ வளர்ச்சி முறைகள் குறித்து மாணவ மாணவியருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்தில் சிறப்புரையாற்றினர். கல்லூரியின் தலைவர் ஸ்ரீ ஆதித்ய அகர்வால் மற்றும் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி கிளப் போயஸ் கார்டன் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீ ஹரீஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி மருத்துவ முகாமை துவக்கி வைத்தனர்.
Sir.
You are analyzing complex data, designing anything that you would like to do in your life, and most importantly, when you go for your interviews, your vision is what is going to be your window into your personal and professional world.
That is why your college has organized this comprehensive free eye check camp right here on this campus. And it's not every college that does this, let me tell you that. And this is why we are very grateful to the management of Agarsen College for taking the initiative to take care of your students. We urge every single one of you to take advantage of this opportunity. Invest 15 minutes in this.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.